நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் எவ்வளவுதான் எதிர்ப்பு வந்தாலும், எவ்வளவு மன கஷ்டங்கள் வந்தாலும், எல்லாவற்றையும் நம்மால் நிச்சயமாக சமாளிக்க முடியும் என்ற எண்ணம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்படக்கூடிய சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும் சார்? இதெல்லாம் ஒரு இதுவா சார்? சனி பெயர்ச்சி வருது, ராகுகேது பெயர்ச்சி வருது, இதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கணுமா சார்? எடுத்துக்க வேண்டாம், எடுத்துக்கணும்னு நான் சொல்லலை. ஏன்னா இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலையில் இருக்கும், ஒரு கிளார்க்காக இருக்கும்னு வச்சுங்களேன், டுவெண்ட்டி த்ரீல இருக்கும், டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கும், ஏ ஒன்னாக இருக்கும், ஏ டூவாக இருக்கும், எல்லாத்தையும் ஒன்றா எடுத்துக்கிறோமா? நம்ம எடுத்துக்கிறது இல்லையே. ஐயோ, ஏ டூ ஆகச்சு இன்னும் கொஞ்சம் சேலரி அதிகமாக வரும், அங்கே வந்து அந்த இடம் வந்து கொஞ்சம் பிரச்சனை உள்ள இடம், நம்ம ஃபைனான்ஸ் போனோம்னா இப்படி பிரச்சனை இருக்கும். இதையெல்லாம் எதிர்பார்க்குறோம் இல்லையே. லைஃபு அப்படின்னாலே எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு நம்மளால் பூர்த்தி செய்ய முடிகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுதான் நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அந்த எதிர்பார்ப்பு நம்முடைய கட்டங்கள். சார், எனக்கு இப்போ வந்து தசை நடக்கிறது சார், ராகு தசை நடக்கிறது, எனக்கு என்ன நடக்கும்? எனக்கு குரு தசை நடக்கிறது, இந்த சனி பெயர்ச்சி என்ன பண்ணும்? அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பண்ணும்? இந்த ஒரு வருஷம் எப்படி சார் இருக்குது? விசுவாச வருஷம் எப்படி சார் இருக்குது புதுசாக? இப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த எதிர்பார்ப்பு இருக்கத்தானே வேணும். எதிர்பார்ப்பு தான் லைஃபு. கல்யாணம் பண்ணால் குழந்தை பிறக்கும், அல்லது நாம் ஏதாவது ஒரு ரெண்டு வருஷம் என்ஜாய் பண்ணலாம், அடுத்தது வீடு கட்டலாம். வீடு கட்டினா எப்படி வீடு கட்ட முடியும்? தனி வீடாக கட்டணுமா, இல்லைன்னா ஃப்ளாட்டாக கட்டணுமா? ஆஹா, ஃப்ளாட்டாக இருந்தால் எப்படி இருக்கும்? கார் வாங்கணும், எந்த கார் வாங்கலாம்? இது எல்லாமே லைஃப்னா எதிர்பார்ப்பு தான். இதையெல்லாம் இதே மாதிரி ஒரு சின்ன எதிர்பார்ப்பு தான் நமக்கு ஜாதகம் பார்க்குறதும், இந்த பலன்கள் பார்க்குறதும், சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி பார்க்குறதும் அதுதான். இன்னும் சனி பெயர்ச்சி பார்ப்போம். அந்த பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி பொசிஷன் பார்த்துக்கலாம். இப்போது கேது எங்கே இருக்கார்? நம்மளுடைய கன்னி ராசியில் இருக்கார். அதற்கு ஏழாம் வீட்டில் இந்த சனி ஆறாம் வீட்டிலேருந்து ஏழாம் வீட்டுக்கு போகிறார் இல்லையா, மீனத்துக்கு போகிறார் இல்லையா, அங்கே ஆறு பேர் ஒரே சமயத்தில் இருக்காங்க. யார்? ராகு, சனி, புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன். எப்போ? இந்த சனி பெயர்ச்சியும் போது. அடுத்தது ஒன்பதாம் இடத்துல குரு, பத்தில் செவ்வாய் இருந்து இந்த சனி பெயர்ச்சி நடக்குது. சார், இதனால் என்ன சார்? நான் ஒரு தனி காணொலி போட்டிருக்கேன், ஒரு ஆறு பேர் உட்காந்து கும்மி அடிக்கிற காணொலி எப்படி இருக்குது அப்படின்ட்டு அதை பாருங்கள். அந்த இம்பேக்ட் நமக்கு வந்து ஒரு முப்பது நாளைக்கு இருக்கும் சார். நம்ம ஒரு ரெண்டு மூணு விஷயமா பிரிச்சுக்கலாம் இந்த சனி பெயர்ச்சியை.
முதல்ல வரக்கூடிய ஒரு மூன்று மாதங்கள், அடுத்தது இந்த விசுவாச வருஷம் ஒன்னேகால் வருடம், அதற்கடுத்து ஒரு ஒரு வருடம், இரண்டரை வருடங்கள் தான் சனி பெயர்ச்சி. இப்படி பிரிச்சுட்டு நாம் பார்க்கலாம். புதன் வீட்டுக்கு வர்றார். அதனால் நிச்சயமாக கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்படும். அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, ராகுகேது பெயர்ச்சிக்கு அப்புறமா, அதான் சொல்கிறேன், ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறமா இந்த விசுவாச வருடம் ஃபுல்லாகவே நமக்கு பல ஏற்றங்களை தரக்கூடியதாக ஃபஸ்ட்டு மூமெண்ட் இருக்கும், இடமாற்றம் இருக்கும். அல்லது இடமாற்றம் இருந்தது, நம்ம ஆல்ரெடி ஒரு டபுள் பெட்ரூம் ஃப்ளாட் வாங்கிட்டோம் அப்படின்னா அதிலே வரக்கூடிய ப்ளஸ்ஸு, அதில் வரக்கூடிய ஏற்றம் நமக்கு தெரியும், கண்ணில் தெரியும். அதே மாதிரி ஒரு டபுள் பெட்ரூம்லேருந்து ட்ரிபிள் பெட்ரூம் போகிறோம், அந்த மாதிரி ஒரு மாற்றம், அல்லது ஒரு ப்ரமோஷன் வருது, அல்லது நமக்கு ஒரு உயர்வு வருது, இப்படியெல்லாம் இருக்கும். ஒரு இது வரைக்கும் எம்எல்ஏ இருந்தவங்களுக்கு இந்த இருபத்தாறு வந்ததுன்னு வச்சுங்க, எப்படி இருக்கும்? அவருக்கு ஒரு ப்ரமோஷன் வந்ததுன்னு எப்படி ப்ரமோஷன் வரும்? ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கலாம். இது வரைக்கும் ஒரு இதுவாக இருந்தவங்களுக்கு எம்எல்ஏ பதவி கிடைக்கலாம். பதவியே இல்லை, நான் நிறைய சுற்றி சுற்றி வந்தேன், செலவு பண்ணியிருந்தேன் அப்படின்னா அவர்களுக்கு ஒரு வேறு ஏதாவது ஒரு கவுன்சிலர் பதவியோ அந்த மாதிரி ஒரு ப்ரமோ, இதெல்லாமே வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக கிடைக்கக்கூடியது. அதே மாதிரி இன்னொன்று எழுதி வச்சுக்கோங்க, கணவன் மூலியமாக மனைவிக்கும், கணவ மனைவி மூலியமாக கணவன் அப்படின்னா அவர்களுடைய உறவினர் மூலியமாக நமக்கு ஏதாவது ஒரு வழியில் ஒரு நல்லது நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒன்று சொத்து வந்து சேரலாம், அல்லது எதிர்பாராத இடத்துலேருந்து நல்ல விஷயங்கள் வந்து சேரலாம். சார் புரியல நீங்கள் சொல்கிறது அப்படின்னா சின்ன விஷயம், நம்ம ஒரு நம்ம ஒய்ஃபுக்கு நமக்கு ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துருக்கோம், நமக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஒய்ஃப் மூலியமாக ஒய்ஃபுடைய ரிலேட்டிவ், சார் இங்கே இருக்காங்க அவங்க, அவங்கள அப்ரோச் பண்ணால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒன்று ஒய்ஃபுடைய ரிலேட்டிவ் மூலியமாக நமக்கு அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம நம்முடைய பையனுக்கு வெளிநாடு செல்லணும், அல்லது பிஸ்னஸ் விஷயமா நம்ம வெளிநாடு போகணும். சார் இது ரெண்டுமே இல்லை சார், நான் ஒரு டூரிஸ்ட்டாக சுவிட்சர்லாந்து போகிறேன் பார்த்துட்டு வரேன் அப்படின்னா அதற்கு நம்முடைய உறவினர்கள் செய்யக்கூடிய உதவி, ஆ இந்தந்த இடத்துல நீ போய் பாரு, இவரை போய் அப்ரோச் பண்ணினா ஈஸியாக இருக்கும், அல்லது எனக்கு தெரிஞ்சவர் இங்கே இருக்கார் இவரை போய் பாரு, இப்படி சொல்லக்கூடியதாக நமக்கு ஒரு நன்மை செய்யக்கூடியதாக ஃபஸ்ட்டு அமைந்திருக்கு. ரெண்டாவது, நிச்சயமாக மருத்துவ செலவு குறையும் சார். கன்னிராசிக்காரர்களுக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த ஒரு வருடம் மருத்துவ செலவு குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அது எப்படி வேணாலும் குறையலாம். அதே சந்தர்ப்பத்தில் நமக்கு உடல் உபாதைகள் அதிகமாக வரும். சார் புரியல, அது செலவு குறையுன்றீங்க, உடல் உபாதை அதிகமாக வந்தோன்னே செலவு அதிகமாக தானே ஆகும் அப்படின்னா கரெக்டு தான். இப்போ நாம் வந்து இது வரைக்கும் அஞ்சு லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் எடுத்தோம்னா ஏழு லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்போது மருத்துவ செலவு அதிகமானாலும் அதை கவர் பண்ணக்கூடியதாக அமைந்துவிடும் இல்லையா?
அதுதான் நமக்கு ஒரு உபாதை வரும், ஆனால் அது செலவு அந்த விஷயத்தில் கவர் செய்யப்படும். இது இரண்டாவது. மூன்றாவது, நம்ம நம்முடைய மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பத்தில் இருக்கான். இப்போது பத்தில் இருக்கான். அடுத்தது பதினொன்றுக்கு வரப்போகிறான். பதினொன்று பத்து பதினொன்று பத்து கொஞ்சம் மாறி மாறி வருவதற்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரச்சே நமக்கு நாம் நினைத்த காரியம் சாதிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரச்சே செவ்வாய். ஆனால் எந்தெந்த நமக்கு எந்த திசை வரப்போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு ஆரம்பத்தில் சூரிய திசை இருக்கலாம், சந்திர திசை இருக்கலாம், செவ்வாய் திசை இருக்கலாம். அதனால் செவ்வாய் திசை நிச்சயமாக நமக்கு திரும்பி வரப்போகிறதில்லை. நம்ம இந்த காணொலியை பார்க்குறது யார் சார்? இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே அறுபத்தஞ்சி எழுபது வயசுக்குள்ளே இருக்கிறவன் தான் பார்க்குறோம். நம்ம ஏன் சார் பார்க்குறோம்? எல்லாரும் பார்க்குறாங்களா? நைன்ட்டி பர்சன்ட் நம்மளுக்கு ஜாதகத்தில் நம்பிக்கை இருப்பவர்கள் பார்க்கிறார்கள். அதில் எவ்வளோ பேருக்கு நம்பிக்கை இருக்குது? நைன்ட்டி பர்சன்ட் பேருக்கு நம்பிக்கை இருக்குது. சில பேர் சில சமயத்தில் பார்க்குறோம், சில பேர் அதிகமாக பார்க்குறோம், அவ்வளோதான். ப்ரொமோஷனால் பணம் வரலாம், அல்லது நான் முதல்லயே சொன்னபடி கணவன் அல்லது மனைவியினுடைய ரிலேட்டிவ்ஸ்னால பணம் வரலாம், அவர்களுடைய உழைப்பினால் பணம் வரலாம். சார் அது புரியலையே சார், உழைப்பினால் பணம் வரலாம் அப்படின்னா எப்படி சார்? அப்படின்னா இப்போ ஐடி கம்பெனியில் இருக்காங்க ரெண்டு பேர். இப்போது நாம் வந்து கணவன் வந்து வேற ஒரு கம்பெனியில் இருக்கார், ஒரு சரி ஏதோ ஒரு கம்பெனின்னு வச்சுக்கோங்க, கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கார். ஒய்ஃப் வந்து ஐடி கம்பெனியில் இருக்காங்க. இந்த ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு திடீர்னு யோசனை தோன்றது, நாம் வந்து இந்த கம்பெனி விட்டு வேற ஒரு கம்பெனி மாறிடுவோம். அவங்க அந்த கம்பெனி விட்டு அப்ளிகேஷன் போட்டு வேற ஒரு கம்பெனி மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இப்போ இருக்குது. எப்போது இந்த சந்தர்ப்பம் இந்த விசுவாச வருஷத்தில் இருக்குது. அவங்க மாறினாங்கன்னா மாதம் ஒரு லட்சம் வாங்குறவங்க ஒன்றரை லட்சம் வாங்குவாங்க. அப்போ அவங்களினால் வீட்டுக்கு நமக்கு வரவு தானே, இப்படியாக வரவு வரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது இன்னொன்று எக்ஸ்பேன்ஷன் வழி இருக்குது. வீடு எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னா என்ன சார்? வீட்டில் உள்ள உறவினர்கள், இப்போது சப்போஸ் ஃபாரினில் அப்பா அம்மா இருந்தாங்க அப்படின்னா அவர்களோடு சேர்வதற்கும், நம்மோட அப்பா அம்மாவோ அல்லது பசங்களோ சேர்வதற்கும், நம்ம ரெண்டாக இருந்தோம்னா மூணாயிரத்துக்கு சான்ஸ் இருக்குது. குழந்தைகள் பிறப்பதற்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொன்ன மாதிரி எக்ஸ்ப அது எக்ஸ்பேன்ஷன் எல்லாமே வருது. இன்னொன்று, நமக்கு நண்பர்களால் உதவி அதிகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது பிஸ்னஸுக்காக இருக்கும். சார் எனக்கு புரியல, இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும்னா, உதாரணத்துக்கு நம்ம ஒரு தள்ளு வண்டி வச்சுருக்கோம், சிறு குறு தொழில் வியாபாரின்னு வச்சுக்கோமே, தள்ளு வண்டி வச்சுருக்கோம். தள்ளு வண்டியில் அவர் என்ன சொல்லுவார், நம்ம ரெண்டு பேரும் ஒரே வியாபாரம் தான் பண்ணுறோம், நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல, நீ இந்த பக்கம் போகிறேன் நான் அந்த பக்கம் போகிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சின்ன வியாபாரமாக ஒரு இடத்துல கடையை போட்டோம்னா எப்படி இருக்கும்? செஞ்சால் என்ன? ஒரே இடத்துல கடையை போடுவோம், நான் வந்து பழங்கள் விற்கிறேன், நீ வந்து காய்கறி விற்று, வாங்க வரவங்க ரெண்டையும் வாங்குவாங்க. இப்படியான எக்ஸ்பான்ஷன், விரிவுக்கு வழி உண்டு. பட் இது எல்லாமே கொஞ்சம் நம்ம செயல்படுத்தக்கூடியதாக, எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கணும். மனப்பக்குவம் இருக்கணும். புதன் இருக்கிறதுனால நிச்சயமாக நமக்கு வந்து ஞானம் இருக்குது சார். கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் அதிபதிங்கிறதுல ஞானம் இருக்குது. ஆனால் அந்த ஞானத்தை உபயோகிக்கணுமே, அறிவு இருந்து பிரயோஜனம் இல்லை. எந்த ராசி நமக்கு எந்த தசையை நடக்கிறதுன்னு பார்ப்போம் பாருங்க. இப்போ உத்தர நட்சத்திரக்காரன் எடுத்துங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே நமக்கு இருக்கக்கூடியது ராகு, குரு, சனி. இதுதான் ராகு தசையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் இந்த இழுத்து கொண்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. என்ன சார் இழுத்து கொண்டு போகிறதுன்னு புரியல அப்படின்னா, கல்யாணமோ ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு விசேஷமோ இது கொஞ்சம் நம்ம நினச்ச ப படி நடக்காது சார். ஏழாம் இடத்துல சனி வரான், ஆறாம் இடத்துல ராகு போகிறான், நினச்சபடி நடக்காது சார். இந்த மாதம் எப்படி வீடு கட்டி முடிச்சிருவோம், எப்படியும் நமக்கு லோன் வந்துடும், வீடை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னா அந்த மாதம்னு பார்த்தா அந்த கிளார்க் லீவில் போயிட்டார் சார், நீங்கள் இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு வாங்க, உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் எலாங்குவேஜ் இழுத்து கொண்டு போகிறதுக்கு. நான் எப்படி முதல்ல விரிவுன்னு சொன்னனோ அதே மீனிங் தான் இதுவும். அது ராகு தசை என்ற பொருளுக்கு. இப்போது ஹஸ்தம் சித்திரை என்ற பொருளுக்கு குரு தசை வரும். குரு திசை நல்ல ஒரு நிலைமையில குரு திசை நமக்கு வருது சார். குரு நமக்கு லாபத்தில் இருக்கான். ஆனால் நமக்கு பூர்வ புண்ணியத்தில், அதாவது நம்முடைய கட்டத்தில் குரு எங்கே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்போ ராகு திசையில் இருப்பவர்களுக்கு இது வரணும் நடக்கணும்னா என்ன செஞ்சால் நடக்கும் சார், அதை பார்க்கலாம். அல்லது இதை செய்யலைன்னா நடக்குமா, இது ரெண்டும் பார்த்துக்கலாம். குரு திசை மெயினாக குரு நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் இருப்பார். உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு பத்து இருபது பதினெட்டு முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வயசுலேருந்து குரு திசை இருக்கும் சார். அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், குரு திசை இருக்கும். இதுவே ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பதினெட்டு இருபத்தஞ்சு முப்பது வயசுலேருந்து இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருபது வயசுலேருந்து இருக்கலாம் குரு திசை. இந்த குரு திசை இருப்பவர்களுக்கு குரு ஒன்பது பத்தில் இருக்கான். இப்போது நமக்கு பேசிக்காக எங்கே குரு இருந்தாலுமே நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியவனாக தான் இருப்பான். எஸ்பெஷலி அதுவும் இந்த இந்த ஒரு வருடத்தில் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு நினச்சா கல்யாணம் ஆகிடும். எழுதி வச்சுக்கோங்க. அந்த குரு திசையாக இருந்ததுன்னா, குரு நல்ல பொசிஷனில் இருந்தான்னா, ஏழாம் இடத்தில் சனி வந்தான்னா, அஷ் ஏழாம் இடத்தில் சனி வர்றதுங்கிறது ஒரு பிரச்சனையை கொடுக்கறது. நம்ம ஒழுங்காக போயின்னு இருப்போம் இல்லையா, ஏன்னா கல்யாணம் பண்ணாமல் ஒரு பிரச்சனையை கொடுத்து கல்யாணத்தை நமக்கு கொடுத்து ஒரு பிரச்சனையை ஏற்றி விட்டுருவான். அதனால் கல்யாணம் ஆகணும். குரு செயல் இருப்பவர்களுக்கு, யார் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் வயசாகிருந்தாலுமே, சின்ன வயசாக இருபத்தி மூணுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே கிட்டத்தட்ட குரு தசை வந்துடும் சார். அவர்களுக்கு நிச்சயமாக கல்யாணம் ஆகிடும். முயற்சி எடுத்தா, முயற்சியே எடுக்கலைன்னா அது வேறு விஷயம், அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். இப்போ அடுத்தது உத்தரம் ஹஸ்தம் இருப்பவர்களுக்கு குரு திசை இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? ஏன்னா குரு சனியினால் குருவினுடைய வீட்டில் இப்போ சனி உட்காந்துருக்கான், அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். நம்ம வீட்டை வேறு ஏழாம் பார்வையாக பார்க்குறான். குருவினுடைய பார்வை அஞ்சாம் பார்வையாக இருந்தாலும் சனியினுடைய பார்வை ஏழாம் பார்வையாக இருக்கிறதுனால இந்த சனி பெயர்ச்சி என்பது இந்த முதல் மூன்று மாதம் விட்டுருங்க, கொஞ்சம் கஷ்டம்தான். அடுத்து வரக்கூடிய இந்த விஸ்வாவசு வருஷத்தில் இருக்கக்கூடியது நமக்கு குரு திசையில் இருப்பவர்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடியவனாக அமைந்திருக்கிறான். இடமாற்றமும் பொசிஷன் மாற்றமும் நிச்சயமாக ஒரு மாற்றம் நமக்கு உண்டு. எந்த விதமான மாற்றம் அப்படிங்கிறது நாம தான் டிசைட் பண்ணிக்கணும். நிச்சயமாக மாற்றம் உண்டு சார், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏன்னா அலைக்கழிப்பது அப்படிங்கிறது சனியை டிசைட் பண்ணிட்டான்னா நம்ம அலைக்கழிச்சிருவோம். இருபது இருபது நாற்பது நாற்பது மணி ஐம்பத்தஞ்சு அறுபது வயசில் இருக்கும். இருபது நாற்பது மணி ஐம்பத்தஞ்சு அறுபது வயசில் இருப்பவர்களுக்கு புதன் திசை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கும். இந்த புதன் திசைக்கு ஆப்போசிட்டாக சனி உட்காந்துருக்காரு, சனி வீட்டை பார்க்குறாரு. அப்படின்னா அறுபது வயசுக்கு மேலே ஞானத்தினால் உங்களுக்கு ஏதோ வரவு உண்டு. புரியல சார், என்ன ஞானத்தினால் வரவு உண்டு அப்படின்னா, இப்போ சிஏ படித்தவங்க ஆடிட்டர், எம்பிபிஎஸ் படித்தவங்க மருத்துவர்கள், இவர்கள் எனக்கு போகிறோம் அப்படின்னு ரிட்டையர்டாகி உட்கார்ந்தாலுமே உட்கார விட மாட்டான் ஆண்டவன். ஏதோ ஒரு ஒரு வரவுக்கு வழி செய்து விடுவாங்க. அதை இன்னும் சொல்லணுன்னா ஒரு பிளெயினாக சொல்லணும்னு வச்சுங்களேன், ஒரு எம்எல்ஏ வீட்டுக்கு வந்துட்டார், ரெண்டு டேர்ம் இருந்துட்டோம்பா, வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, இனிமேல் உனக்கு வரவு இல்லைப்பா, வீட்டுக்கு போயிடு, அது வேறு யாராவது உன்னுடைய தொகுதியிலேருந்து நீக்கட்டோன்னு எம்எல்ஏ வீட்டுக்கு வந்தாலுமே இவர் முன்னாடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிருப்பார். அல்லது இப்போ இருக்கிற எம்எல்ஏ இவர்கிட்ட காலில் விழுந்து, ஐயா இதை எனக்கு கொஞ்சம் வழி பண்ணி கொடுங்க, உங்களுக்கு நான் இவ்வளோ கமிஷன் தரேன், ஒரு இந்த அல்லது இங்கேருந்து இந்த குவாரி ஏதாவது எனக்கு எடுத்து கொடுங்க, இந்த ஒரு ஏஜென்சி எடுத்து கொடுங்க, அந்த ஒரு டெண்டர் எடுத்து கொடுங்க, இவருடைய மூளையை உபயோகித்து இங்கேருந்து அங்கே காட்டி அங்கேருந்து இங்கே காட்டி இது வரைக்கும் இருந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அவர் செய்யக்கூடிய வேலையினால் வரக்கூடிய வருமானம் புதன் திசை இருப்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினால் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் பார்த்துட்டோம் சார். என்னென்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குது சார்? என்னுடைய உபாதைகள் மைனஸ்னால் என்ன சார்? மெயினாக லாஸ் ஏதாவது வருமா? லாஸ் இருக்குது சார். என்ன லாஸ் இருக்குது அப்படின்னா அடிக்கடி சண்டை வரும். யார்கிட்ட சண்டை வரும் சார்? புரியலையே. நம்முடைய உறவினர்களிடம், கணவனானால் மனைவியினுடைய உறவினர்களிடம், எப்படி அவர்களிடம் சில இடத்துல இருந்து சில நம்ம பார்த்தோம் என்னென்ன திசையில் அவர்களிடம் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னு, அந்த மாதிரி சில சில சந்தர்ப்பங்கள் அவர்களால் நமக்கு வரக்கூடிய இழப்பும் உண்டு. சார் இது சரியாக புரியலையே, அப்படி அப்படி எப்படி இழப்பு வரும்? அவங்க சொன்னால் நம்மளுக்கு இழப்பு வந்துடுமா அப்படின்னா வரும். எப்படின்னா ஒரு நம்மளுடைய யாரோ ஒருத்தர்கிட்ட நம்ம போகிறோம், இவர்கிட்ட போய் கேட்டேன்னா உனக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்துருவாருன்றாங்க. அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் அவர்கிட்ட போய் கேளுங்க. இவர்கிட்ட போயிருந்தால் ரெண்டு லட்சத்தில் முடிஞ்சிருக்கும், அவங்க சொன்னவங்ககிட்ட போனதால மூன்றரை லட்சம் ஆயிடுத்து, சரி போ ஏதோ நமக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துடுத்து போ அப்படின்னு மனசை தேத்தின்றுவோம், கொஞ்சம் செலவு அதிகமாகிடும். இது ஒன்று. ரெண்டாவது உடல் உபாதைகள்னு பார்ப்போமே. நம்ம மூன்று திசை மெயினாக எடுத்துப்போம், ராகு குரு சனி திசை. இப்போ ராகு திசையில் இருப்பவர்களுக்கு நான் முதல்ல சொன்னேன் கண் உபாதை வரும் அப்படின்னு நான் சொன்னேன் ராகு திசையில் இருப்பவர்களுக்கு. அடுத்தது குரு திசையில் இருப்பவர்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடியது. நாம ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார், சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார்.
ஆனாலும் செவ்வாயினுடைய வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அல்லது குரு நமக்கு பத்தாம் வீட்டுக்கு போனால் பத்தாம் ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீட்டை பார்க்குறார், நாலாம் வீடு. இதனால் நமக்கு வரக்கூடிய சில சில கேஸ்னால வரக்கூடியது நமக்கு இதனால் இல்லை, சரியா, குருவினால இல்லை. நான் சொல்கிறது பொதுவாக சொல்கிறேன். இந்த சனி பெயர்ச்சியினால் நமக்கு ஏற்படக்கூடிய குரு திசையில் இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள் தான் நான் சொல்கிறேன். பிடிப்பு அப்படின்னு சொல்கிறோம், அது சதை பிடிப்பு, மூட்டு வலி, இதெல்லாமே நமக்கு வருவதற்கான டியரிங் ஆஃப் மசில்ஸ் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. மூன்றாவது சனி. சனி நமக்கு ஏழாம் வீட்டில் உட்காந்துருக்கான். சனியினுடைய தசையில் இருப்பவர்களுக்கு லாஸ் அப்படின்னா பண லாஸுங்கிறதெல்லாம் நமக்கு விட்டுருங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். உடம்புல இருக்கக்கூடிய லாஸ் என்ன வரும்? நிறைய விஷயங்கள் நம்ம சனி நம்ம கனெக்ட் பண்ணி என்னென்னலாம் அப்படின்னு சொல்வார்கள் உண்டு. பொதுவாகவே இந்த சனி பயிற்சினா இந்த ஒரு வருஷத்துக்கு என்ன, சனி கூட இருக்கிறது ராகு. நம்மளுக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு கேது போனோடனே அது கொஞ்சம் குறையும், மருத்துவ செலவு குறையும். மெயினாக நான் சொல்கிறேன், நான் ஒன்றே ஒன்று விட்டுட்டேன் இல்லை, முக்கியமாக இந்த ஷேர் பிஸ்னஸ், ஷேர் பிஸ்னஸில் போடுறவங்க நிச்சயமாக லாபத்தை பார்ப்பார்கள். மருத்துவத்துறையில், ஏன்னா முதல் மூணு மாதம் விட்டுருங்க, அப்போ இல்லை, அதற்கப்புறமாக மருத்துவத்துறையில் போடக்கூடியது லாபம் நமக்கு ஷேர் பிஸ்னஸில் நிறைய உண்டு. மருத்துவத்துறையில் போடக்கூடிய ஷேர்ஸுக்கு பிஸ்னஸ் நிறைய உண்டு. திரைத்துறை அந்த சம்பந்தப்பட்ட போடக்கூடிய இடத்துக்கு பிஸ்னஸ் உண்டு. ஆனால் எதை கொஞ்சம் கணிச்சு போடணும் அப்படின்னா புறவங்கரா மாதிரி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இரு ஈடுபடக்கூடிய துறையில் இருப்பது அந்த இடத்துல நம்ம ஷேர்ஸில் போட்டோம்னா ரொம்ப பார்த்து அளந்து போடுங்க. எதிர்பார்ப்பு அதிகமாக வச்சுக்காதீங்க. இப்போ அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் வரும்னா ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வரலாம். அல்லது நம்ம ஆறு மாதத்தில் இப்போ அஞ்சு லட்சம் போடுறோம், அது அடுத்த ஆறு மாதத்தில் நமக்கு எட்டு லட்சம் ஆகணும்னா ஒரு ஆறு லட்சம் வரலாம். இது ஷேர் பிஸ்னஸ் மெயினாக அதை பார்க்கணும், அதை பார்த்துக்கோங்க. இப்போது உடல் உபாதைகள் அப்படின்னு வரச்சு அடிவயிறு சம்பந்தமான உபாதைகள் நமக்கு வருவதற்கு சனி பயிற்சியில் சனி திசையில் இருப்பவர்களுக்கு, சனி எங்கே இருக்கான்னு பார்த்துக்கோங்க, சனி திசையில் இருப்பவர்களுக்கு அடிவயிறு சம்பந்தமான உபாதைகள் முன்ன பின்ன வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சனி இருப்பது நீர் ராசி அப்படிங்கிறதுனாலையும் அந்த இடம் குருனுடைய வீடுங்கிறதுனாலையும் அதிகமாக வாட்டர் சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட கரிகாய்கள் சாப்பிடுவது, எடுத்துக்கொள்வது, அது வந்து உங்களுடைய உபாதைகளை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சார் நீர் சம்பந்தப்பட்டதுன்னா அப்போது தண்ணி அடிக்கலாமா சார்? அந்த மாதிரி கேட்கக்கூடாது. அது வந்து தண்ணி சம்மந்தப்பட்டதில் உடலை கெடுக்கக்கூடியது. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது தர்பூசணி, பூசணிக்காய், இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட வாழைத்தண்டு, இதெல்லாம் நீர் சம்பந்தப்பட்டது. அந்த மாதிரி நம்ம எடுத்துட்டோம்னா, நம்ம நார் சத்து உள்ளதாக எடுத்துட்டோம்னா அந்த வலி அடிவயிறு சம்பந்தப்பட்டது அல்லது பின்பக்கம் சம்பந்தப்பட்டது, மூ முதுகு தன்னுடைய கடைசி பாகம் ஏற்படக்கூடிய உபாதைகள், அதனால் சனி தசையில் இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் அதிகமாகும். அதற்கு அந்த நீர் சம்பந்தப்பட்ட கரிகாய்கள் எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரே குறையும் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி சார், இதனால் வேறு ஏதாவது முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி பரிகாரம் ஏதாவது உண்டா பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து செவ்வாய் திசையில் இருப்பவர்கள், செவ்வாய் நம்ம செவ்வாய் திசை இருபது வயசில் இருக்குது, நம்ம மெயினாக ராகு திசையில் இருப்பவர்கள், ராகு திசையில் இருப்பவர்கள் மூணு பேருமே ராகு சித்திரையில் இருப்பவர்களுக்கு வேண்டாம். ஏன்னா அது வந்து ராகு திசை இருபது வயசில் போயிடும், இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசில் போயிடும், குரு திசை வரும். உத்தரம் அண்டு ஹஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ராகு திசை ஏழியாக வரக்கூடியவர்களுக்கு ராகு ஆறாம் வீட்டில் வரும்போது இந்த சனி பயிற்சியில் முதல் மூணு மாதம் விட்டுருங்க. இந்த ஒரு வருடம் இருக்கு இல்லையா, இந்த வருடம் அதாவது விஸ்வாவசு வருஷம், இந்த வருடத்தில் வரக்கூடியது ராகு தசையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நம்ம சொல்லணும் அப்படின்னா, முருகன் எந்த கோயிலில் முருகன் பாம்போடையும் மயிலோடையும் இருக்கானோ அந்த முருகனை சென்று வணங்கி வருதல் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமைகளில் வணங்கி வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும் ராகு தசையில் இருப்பவர்களுக்கு. சுப்பிரமணியான்னு சொல்லுவோம், நம்ம கர்நாடகாவில் இருக்குது, அந்த இடத்திற்கு ஒரு தரமாவது போய் வருதல் இந்த ஒரு வருஷத்தில் போய் போனோம்னா கடகடன்னு டூரில் டூரிஸ்டாக போயிட்டு பத்து நிமிஷத்தில் பார்த்துட்டு வெளில வந்துடக்கூடாது சார். எங்கே போனாலும் ரெண்டு ரெண்டு மணி நேரம் இருக்கணும் அங்கே. அடுத்தது ராகு திசையில் இருப்பவர்களுக்கு மெயினாக ராகு கால பூஜைன்னு சொல்லுவாங்க. சில கோயில்களில் நடக்கிறது, காளஹஸ்தி அல்லது திருநாகேஸ்வரம், நிறைய இடங்கள்ல ராகுவுக்கு இது உண்டு. அந்த மாதிரி இடத்துல நாம் வந்து ஒரு மூன்றிலிருந்து ஐந்து தரம் நம்மளால் முடியும்னா பால் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம், அபிஷேகத்துக்கு பாலை வாங்கி கொடுத்துருங்க. ஒரு ஐம்பது ரூபாய் நூறுரூவாய் பாலை வாங்கி கொடுத்துருங்க. அது ராகு திசையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் மேன்மையை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். உடல் உபாதைகளை குறைக்கும், மேன்மையை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். சார் என்னால் அங்கெல்லாம் போக முடியல, நான் என்ன பண்ணலாம், ராகு திசை இருக்குது அப்படின்னா, நம்முடைய வீட்டிலேயே வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரகம் மெயினாக இந்த நவகிரகத்தை போய் நம்ம சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு பிரதட்சணம், எட்டு பிரதட்சணம் வரலாம். எட்டு வாரங்கள் வந்தோம்னா நாம் நினைக்கக்கூடியதெல்லாம் நடக்கும். இதற்கும் அடுத்து அம்பாள் இருக்கா இல்லையா, அம்பாள் மேலே, ஏன்னா மூன்றாம் வீட்டுக்குடைய செவ்வாய் நமக்கு வந்து ஒன்பது பத்துலேயும் பதினொன்றுக்கும் வரத்தால அம்பாள், அம்பாள்னா திரௌபதி அம்மன் இல்லை, மேலே பாம்போடு இருக்கக்கூடிய அம்மன். அந்த அம்மனுக்கு நம்முடைய நட்சத்திரத்தன்னைக்கு உத்தரமோ உத்தரம் இல்லைன்னா ஹஸ்தமோ நட்சத்திரம் வரும்போது ஒரு அபிஷேகத்துக்கு பால் அபிஷேகம் அல்லது மற்ற அபிஷேகத்திற்கு கொடுத்து ஒரு நூறுரூவாயோ நூற்றம்பது ரூபாயோ கட்டினோம்னா அந்த அபிஷேகத்துக்கு கொடுத்து வந்தோம்னா ஒரு நட்சத்திரம் நமக்கு வர்றபோது இந்த ஒரு இரண்டரை வருடத்தில் அல்லது இந்த முதல் ஒரு வருடம் விசுவாச வருஷத்தில் ஒரு இரண்டு அல்லது மூன்று தரம் கொடுத்தோம்னா நம்ம நினைக்கிறது நடக்கும் சார். வீடு வாங்கணும், தட்டி போயிட்டே இருக்குது, வீடு விற்கணும், எனக்கு தட்டி போகிறது சார், என்ன பண்ணுறது எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம இது இருக்குது. முக்கியமாக இந்த வீடு அப்படின்னு சொன்னோடனே நம்ம மூன்றாம் வீட்டுக்குடையவன் செவ்வாய், வீடு அமையிறது அமையலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இரண்டு மூன்று இடங்கள் இருக்குது. இந்த மா மகாபலிபுரம் பக்கத்தில் ஒரு திருவிடவந்தை அப்படின்னு விஷ்ணு ஸ்தலம் ஒன்று இருக்குது, அல்லது பூ ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. இங்கே போயிட்டு அந்த பெருமானை தரிசித்து விட்டு வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதற்கடுத்து மலை மேல் உள்ள முருகன், மலை மேல் உள்ள பெருமாள், மலை மேல் உள்ள எந்த ஐயப்பன்லேருந்து யாராக இருந்தாலும் மலை மேல் உள்ள தெய்வங்களை சென்று தரிசித்து ஒரு இரண்டு மணி நேரம் அந்த இடத்தில் தங்கி இருந்து திரும்பி வருதல் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. இது ராகு திசையில் இருப்பவர்களுக்கு. அடுத்தது குரு திசையில். குரு திசையில் இருப்பவர்களுக்கு அது உத்தர நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ஹஸ்தம் சித்திரையாக இருந்தாலுமே நம்முடைய குருவாக விளங்கக்கூடியவர்கள். முதல்ல சொல்லிட்டேன், அது யாராக இருந்தாலும் மலை மேல் இருப்பவர்களுக்கு அது குருவுக்கும் பொருந்தும். நமக்கு குருன்னு நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, எங்கேயாவது முடிஞ்சதுன்னா ஒரு அதிஷ்டானம் போயிட்டு வாங்க. குரு தசையில் இருப்பவர்கள், சனியினுடைய பாதிப்பு அதிகமாக இருப்பவர்கள் அதிஷ்டானம் அல்லது எப்படின்னா இப்போ ஹை இவருடைய அதிஷ்டானம் இருக்குது, சித்தர்களுடைய அதிஷ்டானங்கள் நிறைய இடங்கள்ல இருக்குது, சித்தர் இருக்கக்கூடிய இடங்கள், அந்த மாதிரி ஒரு இடத்திற்கு சென்று தரிசனம் செய்து விட்டு வருதல் அப்படிங்கிறது ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அல்லது நம்முடைய மூதாதையர்கள் யாராவது அதிஷ்டானம் இருந்தது அப்படின்னா அந்த இடத்திற்கு போய் பார்க்கறது, போய் பார்த்து ஒரு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றது, நமக்கு முடிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லிட்டு வர்றது, தெரிந்த பாக்களை பாசுரங்களை சொல்கிறது, எதுவாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, அம்மனை போற்றி, அம்பாளை போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி, விநாயகா போற்றி, இப்படி வணங்கி விட்டு வருதல். மினிமம் நான்கு சுற்றுக்கள் சுற்றி நான்கு தரம் கீழே விழுந்து வணங்கி விட்டு வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது குரு செய்கிற பொருளுக்கு. அடுத்தது சனி திசை. மெயினாக சனி திசை ஹஸ்தம் சித்திரை இருப்பவர்களுக்கு. ஏன்னா உத்தர நட்சத்திரக்காரர்கள் சனி திசை ரொம்ப லேட்டாக வரும், அறுபது வயசுக்கு வரும்.
சனி ஏழாம் இடத்துல இருக்கான். சனி திசையில் இருப்பவர்கள் கட்டாயம் யாருக்காவது இந்த ஐயப்பன் கோயில் மலைக்கு போகிறவர்களுக்கு அல்லது வேற யாராவது வேணும்னு கேட்டாங்கன்னா நீல நிறத்தில் வஸ்திரம் வாங்கி தர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஒரு நம்முடைய நட்சத்திரத்தை வருவதன்னைக்கு ஒரு எட்டு பேருக்கு நீல நிற வஸ்திரம் வாங்கி தர்றது ரொம்ப நல்லது. அல்லது நீல நிறமே கிடைக்கல, அவங்க நீல நிற வஸ்திரம் இல்லை சார், வேற ஏதாவது வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா செவ்வாயும் சிவப்பும் வெள்ளையும் தவிர வேற எந்த கலர் இருந்தாலுமே நீங்கள் வஸ்திரம் வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா நமக்கு மன நிறைவை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நான் அதிகமாக கருப்பு ப்ரிஃபர் பண்ணுறதில்லை. சனி கருப்புக்கு ஏற்றது தான், அவ்வளோவா நான் கருப்பு ப்ரிஃபர் பண்ணுறதில்லை. கருப்பு உங்களுக்கு தோணித்தனே, ஏன்னா கருப்பு பல பேர் வாங்க மாட்டாங்க, அதனால் சொன்னேன். சனி திசையில் இருப்பவர்கள் இதை செய்து வந்தால் நிச்சயமாக அதே மாதிரி சனி திசையில் இருப்பவர்கள் எங்கேயாவது வெளியூர் போகணும், வெளி இடத்திற்கு போகணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய எந்த பறவையை பார்த்தாலும் அந்த பறவைக்கு ஏதாவது போட்டுவார்கள், ஏதாவது ஒன்று. இப்போ புறா பார்த்தீங்கன்னா புறா என்ன சாப்பிடுமோ அதை போடுங்க. காக்கை தான் அர்த்தம் கிடையாது. எனி பறவை, நீங்கள் மயிலாக இருந்தால் மயில் என்ன சாப்பிடுமோ அதை வாங்கி போடுங்க. அந்த மாதிரி பறவைக்கு நீங்கள் எதாவது அந்த தீனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை போட்டுன்னு வந்தீங்கன்னா நிச்சயமாக வரக்கூடிய எதிர்வரக்கூடிய நாட்கள் நமக்கு மேன்மையையும் நல்ல லாபத்தையும் தரக்கூடியதாக, துன்பத்தை குறைக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.